அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 5/9/2024, இன்று வியாழக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், சாம உபகர்மா நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகவும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்க குரு தட்சிணாமூர்த்தியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளையும் சுபமுகூர்த்த நாள். நாளை மறுநாள் விநாயகர் சதுர்த்தி நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் 20ஆம் நாள். இன்று காலை 11:48 வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று காலை 6:42 வரை உத்திர நட்சத்திரமும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:03 வரை அமிர்த யோகமும், காலை 6:42 வரை மரண யோகமும், அதன் பின்னர் முழு நாளும் சித்த யோகம் உள்ள நாள். இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல செய்திகள் தகவல்கள் வந்து சேரும். சனி பகவானால் சிலருக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமை மாறும், லாபம் கூடும், பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். ஃப்ரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள். சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு, சுபகாரியங்களிலே பங்கு பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு இருந்த சில பிரச்சனைகள் குறையும். காவல்துறை, இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கலைத்துறையினருக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷபராசி அன்பர்களே, சோதனைகளை சாதனைகளாக்க வேண்டிய நாள். பொறுமைக்கும் சோதனை வரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. டெய்லராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மாடலிங் செய்பவர்கள் புது வாய்ப்பை பெறுவீர்கள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு சிலருக்கு நெருக்கடிகள் குறையும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புள்ள நாள். இன்று மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. கடகம் ராசி அன்பர்களை, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பண கொடுக்கல் வாங்கல்களிலே கவனம் தேவை. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் பொழுது கான்சன்ட்ரேஷனுடன் பணிபுரிவது நல்லது. ஃபைல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில தடைகள், தாமதங்கள் வந்து போகும். அஷ்டமத்து சனி காலமாக இருப்பதனால் உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே புது தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று மாணவர்களுக்கு, குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்ம ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. பயணங்களின் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் போகிறது ஓவர் ஸ்பீடு வேண்டாம்.
நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். காதலர்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். சகோதர வழியில் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 6. புதன் பகவானை ஆட்சியாகவும் உச்சமாகவும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, மனநிறைவான நாள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு பிடித்தமான விஷயங்களையோ பிடித்தமான பொருளையோ வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீர்கள். குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. திருமணத்துக்காக வரன் பார்ப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மளிகை கடையை வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 6. சனீஸ்வர பகவானை உச்சமாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, அலுவலகத்திலே ஆபீஸில் பணிபுரிபவர்கள் கவனமாக வேலை பார்க்க வேண்டிய நாள். அரசு ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். இன்று கல்வி சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ப்ரொஃபஸராக இருப்பவர்கள், லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. நண்பர்கள் வழியிலே நன்மைகள் கிடைக்கும். வாகனங்களால் திடீர் செலவுகள் சிலருக்கு வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 6. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, யோகமான நாள். சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும்.
அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது போனஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அற்புதமான நாள். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று வீட்டில் உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஆடை ஆபரணத்துக்கான சேர்க்கைக்கான வாய்ப்புள்ள நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. டெய்லராக இருப்பவர்களுக்கும் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு சில தொல்லைகள், மறைமுக போட்டிகள் வந்து சேரும். ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஃபேன்சி ஸ்டோர், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கடன் பிரச்சனைகளில் சிலருக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனை எல்லாம் வந்து சேரும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. கும்பராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ஏழரை சனி காலமாக இருக்கிறனால சில விஷயங்கள்ல பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வரும்.
இன்று மளிகை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வீட்டில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். சமூக சேவையாளர்களுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கும் நல்ல மதிப்பு, மரியாதையும் கௌரவம் கிடைக்கும். இன்று டைவர்ஸுக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மீனம் ராசி அன்பர்களே, விரய சனி காலமாக இருப்பதனால் எவ்வளோ வரவு வந்தாலும் அதுக்கு ஈக்குவலாகவோ அல்லது அதுக்கு மேலாகவோ செலவுகள் வந்துட்டே இருக்கு. தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணணும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாகவும் எல்லா விதமான வளங்களையும் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய ஸ்ரீ பர்வதபத்தினி அம்பாள் சமேத ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி.